சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறோம். சிவபெருமான் ஆரவாரத்தை விரும்பாதவர். ஏகாந்தம் ஏகாந்தம் ஏகாந்தம், முற்றிலும் அமைதி. அவர் விரும்புவது அமைதிதான். மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபுராணம், கோளாறு பதிகம், லிங்காஷ்டகம், பஞ்சாட்சர சோத்திரம், நடராஜப்பத்து, பரமசிவன் சோத்திரங்களை படிக்கலாம். தமிழ்ல திருமறைகளையும் ஓதலாம். சிவராத்திரி அன்றி பஞ்சாட்சர மந்திரம் உச்சரிப்பதனால மற்ற நாட்கள்ல நூறு கோடி முறை பஞ்சாட்சரம் ஜெபித்த பலன் கிட்டும்ன்றது சாஸ்திரம். ஆனா பக்தர்களோட ஆரவாரம், கேளிக்கைகள், சப்தம் கோவிலை பிளக்குது. அதனால சிவராத்திரி பெரிய விழாவாவே மாறிட்டு வருது. மாலை ஆறு மணிக்குள்ள குளிச்சுட்டு உணவு முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிடணும். பணியில இருக்கிறவங்க பணி முடிச்சுட்டு குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் அமைதியா ஒரு இடத்துல அமர்ந்து சிவ சிந்தனை செய்தாலே போதுமானது. மனதுல சொல்ல வேண்டிய மந்திரம் சிவாய நமவோம், சிவாய சிவவோம், சிவாய வசியோம், சிவ சிவ சிவவோம். இதை சொன்னாலே சிவனோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். இது மட்டும் இல்ல, அபிஷேகத்தையும் பார்த்து மகிழலாம்.